அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்க பாடம் ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் செவன்த் லெசன் கெமிக்கல் கைனடிக்ஸ் வேதிவினை வேகவியல் பாடத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய வகுப்பில் நான் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா மோதல் கொள்கை, Collision Theory. இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தைய கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு வினையினுடைய அரைவாழ்வு காலத்தை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். குறிப்பாக ஒரு முதலகை வினையினுடைய அரைவாழ்வு காலத்துக்கான ஃபார்முலாவை நம்ம டெரைவ் பண்ணோம். அதே மாதிரி ஒரு பூஜ்ஜிய வகை ஜீரோ ஆர்டர் ரியாக்ஷனுக்கான ஆஃப் லைஃப் பீரியடுக்கு உண்டான ஈக்குவேஷனை நம்ம டெரைவ் பண்ணோம். கரெக்டாக? இதனுடைய கண்டினியூஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மோதல் கொள்கை, Collision Theory அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த கொள்கை மெ முதல்ல எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அந்த கொள்கை எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா மெயினாக வந்து வாயு நிலைமையில் இருக்கிற வினைகளுக்கு, அதாவது கேசியஸ் ரியாக்ஷனுக்கு இந்த கொள்கையானது விளக்கத்தை கொடுத்துச்சு. இப்போ உதாரணத்துக்கு இந்த இந்த ஒரு ஈக்குவேஷனை பாருங்க. ரியாக்டன்ட் ப்ராடக்ட் ரெண்டுமே வந்து கேசியஸ் ஸ்டேட்ல இருக்குது. அதாவது பிராக்கெட்ல ஜி போட்டிருக்காங்க, ஜீனா கேசியஸ் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ரியாக்டன்ட் சைடில் ஏ டூ அப்படின்ற கேஸும் பி டூ அப்படின்ற கேஸும் ஒன்னோட ரியாக்ட் ஆகிட்டு நமக்கு ஏபி அப்படின்ற கேஸ் வந்து கொடுக்குது, ப்ராடக்ட் வந்து கொடுக்குது. சரியா? அப்போ A two gas combine with B two gas and gives the product A B அப்படின்ற ஒரு கேசியஸ் மாலிகுல் வந்து கொடுக்குது. இது மாதிரியான ஈக்குவேஷன்ஸுக்கு ரியாக்ஷன்ஸுக்கு இந்த கொலிஷன் தியரி வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துச்சு. என்ன அப்படின்னா இதில் கான்சன்ட்ரேஷன் டேர்ம் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ஈக்குவேஷன் எழுதிட்டு அதுக்கு ரேட் ஆஃப் the reaction எழுதும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா rate of the reaction directly proportional to concentration of the reactant அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். கரெக்டாக? அதாவது என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா வினையின் வேகம் வினைபடு பொருளுடைய செறிவுகளுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். வினையின் வேகம் ப்ரொபோஷனல் போட்டு concentration of A two concentration of B two அப்படின்னு போடுவோம். கரெக்டாக? இதுக்கும் அப்படி தான் எழுதியிருக்காங்க. ரேட்டுன்னு சொல்லிட்டு போட்டு ஈக்குவல் டு போட்டு K into concentration of A two concentration of B two போட்டிருக்காங்க. கேஎன் கேஎன்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். K is the rate constant. ப்ரொபோஷனலை cancel பண்ணுறதுக்காக நம்ம கொடுக்குற ஒரு கான்ஸ்டன்ட் தான் கே. ஏன்னா நீங்கள் மேத்ஸில் படிச்சிருப்பீங்க, ப்ரொபோஷனலை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நம்ம கேன்ற ஒரு கான்ஸ்டன்ட்டை கொடுப்போம். அப்போ அந்த கான்ஸ்டன்ட் தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா ரேட் கான்ஸ்டன்ட்னு சொல்கிறோம். பட் இந்த ரியாக்ஷனை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேஷன் அப்படின்றது எதை மென்ஷன் பண்ண போகுது அப்படின்னா இது ரெண்டுத்துக்கும் நடக்க போகிற கொலிஷன்ஸ் வச்சு தான் மெஷர் பண்ண போகுது. இது என்ன சார் கொலிஷன் ஒரு புதுசாக ஒரு வேர்ட் சொல்கிறீங்க? இப்போது இதுவே வந்து ஒரு லிக்விடோ இல்லை வந்து ஒரு அக்வஸ் சொல்யூஷனில் இருக்கிற ஒரு ரியாக்ஷன் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கான்சன்ட்ரேஷன் வச்சு தான் மெயினாக பேசுவோம். அதாவது எவ்வளோ அளவு இருக்குது, நீங்கள் எவ்வளோ அளவு எடுத்துட்டீங்க அப்படின்றத பொறுத்து ஸ்பீடு வந்து மாறும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஏற்கனவே கூட இதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக முந்தைய கிளாஸ்ல நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஆனால் பட் கேசியஸ் ரியாக்ஷனுக்கு நம்ம அளவு அப்படின்றத எதை நம்ம மெஷர் பண்ணுற முடியும் அப்படின்னா ப்ரெஷரை தான் மெஷர் பண்ணணும்.
ப்ரெஷர் அப்படின்னாவே என்ன அர்த்தம் அப்படின்னா கொலிஷன் தான் அர்த்தம். நீங்கள் ஃபிசிக்ஸில் படிச்சிருப்பீங்க. ஏன் வந்து ப்ரெஷர் கிரியேட் ஆகுது அப்படின்னா கேசியஸ் மாலிகுல் வந்து அதனுடைய கண்டெய்னர் வாலில் வந்து போயிட்டு மோதும், கொலாய்ட் பண்ணும். அப்போ தான் ப்ரெஷரே கிரியேட் ஆகுது அப்படின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு என்கிட்ட ஒரு காலி வாட்டர் can இருக்குது. இப்போ இங்கே பார்க்குறீங்க, இந்த காலி வாட்டர் கேனில் உள்ள காற்று இருக்குது. ஸோ இந்த காற்று வந்து என்ன பண்ணிட்டு இருக்கும், இந்த வாட்டர் கேனுடைய சைடில் வந்து போயிட்டு போயிட்டு மோதிட்டு இருக்கும். அப்போது உள்ளே வந்து சம் அமௌண்ட் ஆஃப் ப்ரெஷர் வந்து இருக்கும். இப்போ நான் இதிலே இன்னும் கொஞ்சம் கேஸை வந்து நான் இன்னும் ஃபில் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுங்களேன். அதாவது ஒரு பம்ப் வச்சு இந்த வாட்டர் கேனுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் காற்று நான் அடைக்கிறேன் அப்படின்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உள்ள கேசியஸ் மாலிகுல் வந்து அந்த வாட்டர் கேனுடைய வால் வந்து டக்கு டக்குன்னு போயிட்டு மோதிட்டு இருக்கும். நிறைய வந்து கொலிஷன் நடந்துட்டு இருக்கும். அப்போ என்ன ஆகும், உள்ள வந்து ப்ரெஷர் கிரியேட் ஆகும். இந்த ப்ரெஷர் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஃபேக்டராக எடுக்க போகிறோம். அதை வச்சு தான் நம்ம ரேட் ஆஃப் the reaction வந்து சொல்ல போகிறோம். சரியா? பட் இங்கே ப்ரெஷர்ன்ற வேர்டு யூஸ் பண்ண மாட்டாங்க, கொலிஷன் கொலிஷன் அப்படின்ற வேர்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே கூட பாருங்க, இந்த ரியாக்ஷனுக்கு collision rate directly proportional to concentration of A two concentration of B டூன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதாவது மோதல் விகிதம் நேர் விகித தொடர்புடையது ஏவினுடைய செறிவு பியினுடைய செறிவுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏவுடைய ப்ரெஷரையும் பியுடைய ப்ரெஷரையும் பொறுத்து தான் மோதல் விகிதம் இருக்கும். மோதல் விகிதம் அதிகமாக இருந்தால் தான் ரியாக்ஷனே நடக்கும், ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். சரியா? அப்போது அந்த கொலிஷன் ரேட்டை நம்ம எப்படி சொல்ல போகிறோம் அப்படின்னா இந்த ப்ரொபோஷனலை கேன்சல் பண்ணுறதுக்காக ஈக்குவல் டு போட்டு இசட்னு போடுறோம். ஏன் சார் நம்ம இங்கே கே தானே போட்டோம், அப்போ ஏன் இங்கே இசட் போட்டிங்க அப்படின்னா இது வந்து rate of the reaction. But இங்கே வந்து கொலிஷன் ரேட்னு சொல்லிட்டு நாங்கள் புதுசாக ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறோம் பாருங்க, மோதல் விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறோம். அதனால நம்ம என்ன என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இசட் அப்படின்ற ஒரு கான்ஸ்டன்ட்டை நம்ம போட போகிறோம். ஸோ இப்போதைக்கு இது மட்டும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ இங்கே டயக்ராம் வாங்களேன். இப்போ லோ கான்சன்ட்ரேஷன் அப்படின்னா ஃபியூ கொலிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு ப்ளூ கலரில் ஒரு கேஸ் இருக்குது, பிங்க் கலரில் ஒரு கேஸ் இருக்குன்னு வச்சுப்போம். கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா, that is pressure கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கொலிஷன் வந்து கம்மியாக இருக்கும், ஒன்னோட ஒன்று மோதுறது வந்து கம்மியாக இருக்கும். அப்போ மோதுறது கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ப்ராடக்ட் ஃபார்மேஷனும் கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். That is rate of the reaction, வினையினுடைய வேகம் வந்து கம்மி. இதுவே ஹை கான்சன்ட்ரேஷன் வச்சுப்போம். ஹை கான்சன்ட்ரேஷனா அளவு அதிகமாக இருக்குது, blue gas and pink gas உடைய அளவு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்போ கொலிஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், உன்னோட வந்து மோதுறது வந்து அதிகமாக இருக்கும். கொலிஷன் அதிகமாக இருந்தால் என்ன அர்த்தம், ப்ராடக்ட் வந்து வேகமாக ஃபார்ம் ஆகுதுன்னு அர்த்தம். That is வினையுடைய வேகம் அதிகமாக இருக்கின்றது. மோர் கொலிஷன், அதிகமான மோதல் ஏற்பட்டால் ரேட் ஆஃப் the reaction வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றது தான் இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ இது வரைக்கும் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா கொலிஷன் தியரி எதுக்காக வந்துச்சு அப்படின்றத நான் சொன்னேன். கேசியஸ் ரியாக்ஷனுக்கு வந்துச்சு. அப்போ அந்த ரியாக்ஷனில் வந்து ரேட் ஆஃப் the reaction நம்ம எப்படி மெஷர் பண்ணுறோம் அப்படின்றத நான் சொன்னேன். கொலிஷன் ரேட்னா என்ன, மோதல் விகிதம்னா என்னன்றதை நான் சொல்லியிருக்கேன். எப்படி மோதல் நிகழுது, எப்படி வந்து நமக்கு வந்து வேகம், வினையினுடைய வேகம் வந்து எப்படி நம்ம மெஷர் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் சொன்னேன் இல்லையா. இந்த தேரியை சொன்னது யார் அப்படின்னா மேக்ஸ் ட்ராட்ஸ் அப்படின்ற சயின்டிஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் சொன்னார். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வில்லியம் லூயிஸ் அப்படின்றதாலையும் ரெண்டு பேராலையும் இந்த கொள்கையானது தனித்தனியாக வந்து சொல்லப்பட்டது. அதுதான் இங்கே இங்கிலீஷ்னு சொல்லியிருக்காங்க. Max Trautz in nineteen sixteen, nineteen eighteen வந்து வில்லியம் லூயிஸ். ஓகே, அதே மாதிரி கொலிஷன் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டான கொலிஷன் நடந்தால் தான் ரியாக்ஷனே நடக்கும். அதுக்கான ஒரு டயக்ராம் தான் இது. ஓகேவா? ஸோ இப்போது இதை பற்றிலாம் நான் உங்களுக்கு அடுத்து சொல்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. அதாவது லோ கான்சன்ட்ரேஷனாக ஃபியூ கொலிஷன், ஃபியூ கொலிஷன்னா ரேட் ஆஃப் the reaction கம்மியாக இருக்கும். ஹை கான்சன்ட்ரேஷன்னா மோர் கொலிஷன், மோர் கொலிஷன்னா ரேட் ஆஃப் the reaction அதிகமாக இருக்கும். அதுதான் நம்ம என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா கொலிஷன் ரேட்னு சொல்கிறோம். கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஏ டூ பொறுத்தும் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் பி டூ பொறுத்தும் இருக்குது. ரைட்டா? இது இன்னும் உங்களுக்கு நல்லா புரியணுன்றதால நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போகிறேன். காரில் வந்து ஏர் பேக் அப்படின்ற ஒரு சிஸ்டம் வந்து வச்சுருக்காங்க. உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது எதிர்பாராதமாக கார் எங்கன்னா போயிட்டு இடிச்சிருச்சு, மோதிருச்சு, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னா உள்ளே இருக்கவங்களுடைய உள்ளே இருக்கவங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது அப்படின்றதால டக்குன்னு ஒரு ஏர் பேக் வந்து ரிலீஸ் ஆகும். ஸ்டேரிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் பேகு டக்குன்னு ஒரு ஏர் பேக் வந்து ரிலீஸ் ஆகும். அது அவங்க போயிட்டு முன்னாடி மோதிக்காமல் இருக்கிறத தடுக்கும். இப்போ இந்த ரெண்டு கார்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து சீட் பெல்ட் போட்டிருக்காங்க ஒன்று, இன்னொன்று ஏர் பேக் இருக்குது. இந்த காரில் சீட் பெல்ட் போடல, அதே மாதிரி ஏர் பேக்கும் அவங்கக்கிட்ட இல்லை. இப்போ ரெண்டு காரும் ஒன்னோட ஒன்று மோதிக்கும் போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான் ரொம்ப அதிகமான பாதிப்பு ஏற்படும். காரணம் என்ன அப்படின்னா சீட் பெல்ட்டும் போடல, ஏர் பேக்கும் இல்லை அப்படின்றதால இவங்க முன்னாடி வந்து மோதிப்பாங்க. அப்போ உயிர் சேதங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்க்கணுன்றதால தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இப்போ வர லேட்டஸ்ட் காரில் வந்து ஏர் பேக் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க, சீட் பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஏர் பேக் கொடுக்கறதுனால என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கார் வந்து இன்னொரு காரோட மோதும் போது அந்த ஏர் பேக் டக்குன்னு ரிலீஸ் ஆகும், ஸ்டேரிங் வந்து ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஆன உடனே பெருசாக அது ஒரு பலூன் மாதிரி வரும். அதில் போயிட்டு அவங்க மோதும் போது அவங்களுக்கு தலையிலலாம் அடிபடாமல் அவங்களுடைய உயிர் வந்து பாதுகாக்கப்படும். இதுதான் ஏர் பேக் சிஸ்டம். சரியா? ஆனால் இந்த ஏர் பேக் வந்து சின்னதாக போய் இடித்தா ஓப்பன் ஆகுமா அப்படின்னா ஓப்பன் ஆகாது. இப்போ ஜஸ்ட்டு கார் ஓட்டினே போகிறோம், டக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு லைட்டாக ஒரு இடி இடிக்குதுன்னு வச்சிங்கன்னா அப்போ ஏர் பேக் ஓப்பன் ஆகுமா அப்படின்னா ஓப்பன் ஆகாது. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச் வச்சுருக்காங்க. அந்த ரேஞ்சுக்கு மேலே உங்களுக்கு கொலிஷன் நடந்தால் மட்டும்தான் ஏர் பேக் வந்து ரிலீஸ் ஆகும். அந்த சிஸ்டம் தான் இங்கே டயக்ராமில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதுதான் ஏர் பேக். முதல்ல இதை பார்த்துருங்க. ஸ்டேரிங் வந்து எப்படி ரிலீஸ் ஆகுது ஏர் பேக் அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டீங்களா? இது எப்போ எப்படி ரிலீஸ் ஆகுது அப்படின்னா முதல்ல ஸ்டேரிங், இதுதான் வந்து ஸ்டேரிங்கு. ஸ்டேரிங்கை அந்த ஏர் பேக் வந்து உள்ளே மடித்து வச்சுருப்பாங்க. இதை இன்ஃப்ளேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது. அதுதான் என்ன பண்ண போகுது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேலே மோதலுடைய விகிதம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது கொலிஷன் ரேட் இன்னொரு கார் கூடவோ இன்னொரு வேற எங்கன்னா மோதல் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா இது என்ன பண்ணும் அப்படின்னா நைட்ரஜன் கேஸை இம்மீடியட்டாக ரிலீஸ் பண்ணும். Steering wheel, air bag, inflator. இப்போ என்ன ஆகுது, ஒரு கிராஷ் சென்சார் ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். அதாவது மோதலை ஒரு சென்சார் வச்சுருக்காங்க. அந்த சென்சார் என்ன பண்ணுது, நீங்கள் போயிட்டு எந்த வேகத்தில் மோதுறீங்கன்றதை மெஷர் பண்ணும். ரொம்ப லைட்டாக தான் மோதி இருக்கு அப்படின்னா அந்த சென்சார் வந்து என்ன பண்ணாது, சிக்னல் கொடுக்காது. இந்த இன்ஃப்ளேட்டருக்கு வந்து சிக்னல் கொடுக்காது. பட் மோதல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு உடனடியாக அது என்ன பண்ணும் அப்படின்னா சென்ஸ் பண்ணி இந்த இன்ஃப்ளேட்டர் கொடுத்து உடனடியாக நைட்ரஜன் கேஸ் வந்து அந்த பேக்கில் வந்து ஃபில் பண்ணும். நைட்ரஜன் கேஸ் ஃபில் பண்ண உடனே அந்த பேக் வந்து ரிலீஸ் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா அவங்க அந்த பேக்கில் மேலே வந்து மோதுவாங்க, அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. இதுதான் வந்து சிஸ்டம். நைட்ரஜன் கேஸ் ஏன் வச்சிருக்காங்க, ஏன் சார் ஹைட்ரஜன் வைக்கக்கூடாது அப்படின்னா ஹைட்ரஜன்லாம் ஈஸியாக தீ பிடிச்சி எரியும். நைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனர்ட் கேஸ், தீ பிடிக்காது, அதனால தான் அதை வச்சிருக்காங்க. சரி, இப்போ இதுக்கும் இந்த கொள்கைக்கும் என்ன சார் சம்மந்தம் அப்படின்னா எல்லா மோதலுமே ஏர் பேக் ரிலீஸ் பண்ணுமா அப்படின்னா ரிலீஸ் பண்ணாது. நல்லா கவனிக்கணும். சின்னதாக நீங்கள் போயிட்டு ஒரு கா ஒரு எதிர்க்க வர லாரி மாதிரியோ ஒரு இதுலேயோ மோதல்னு வச்சுங்களேன், சின்னதாக தான் அந்த மோதல் இருக்குது அப்படின்னா ஏர் பேக் வந்து ரிலீஸ் ஆகாது. எல்லா கொலிஷனுமே நமக்கு ஏர் பேக்கை ரிலீஸ் பண்ணாது. பட் ஒரு குறிப்பிட்ட சர்டைன் ரேஞ்சுக்கு மேலே கொலிஷன் அந்த ரேட் வந்து அதிகமாச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக ஏர் பேக் வந்து ஓப்பன் ஆகிடும். அப்போது நீங்கள் இந்த கொலிஷன் ரேட்டுக்கும் அந்த ஏர் பேக் ஓப்பன் ஆகிறதுக்கும் சம்மந்தம் இருக்கா? அதாவது கொலிஷன் ரேட் கம்மியாக இருந்தால் ஏர் பேக் ஓப்பன் ஆகாது. கொலிஷன் ரேட் அதிகமாக இருந்தால் டக்குன்னு சென்சார் சென்ட் பண்ண என்ன பண்ணும் அப்படின்னா ஏர் பேக் வந்து ஓப்பன் பண்ணிடும். இந்த கான்செப்ட் அப்படியே ஞாபகத்தில் வச்சுங்க. ஞாபகத்தில் வச்சுட்டு அப்படியே இங்கே வாங்க. இப்போது நம்ம ரியாக்டன்ட் எடுத்துக்கிட்டோம், அது ப்ராடக்டாக மாறப்போகுது. எந்த ஈக்குவேஷன் அப்படின்னா A two plus B two gives A B அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அந்த ரியாக்ஷன் மனசில் ஞாபகம் வச்சுங்க. ஏ டூ கேஸும் பி டூ கேஸும் ரியாக்டன்ட்டு, ஏபி தான் ப்ராடக்ட். அப்போ ஏ டூ கேஸும் பி டூ கேஸும் ஒன்னோட ஒன்று மோதணும், கரெக்டாக? மோதனா தான் என்ன ஆகும் அப்படின்னா ப்ராடக்ட் வந்து ஃபார்ம் ஆகும். பட் எல்லா மோதலுமே ப்ராடக்ட்டை ஃபார்ம் பண்ணுமா அப்படின்னா ஃபார்ம் பண்ணாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதுதான் இப்போ நான் ஏர் பேக் வந்து சொன்னேன். ஏ டூ மாலிகுலும் பி டூ மாலிகுலும் அதான் ரியாக்டன்ட்டு. அந்த ஏ டூ மாலிகுலும் பி டூ மாலிகுலும் நான் வேணா கூட அதை எழுதி காமிச்சிடுறேன். ஓகே, இப்போ ஏ டூ கேஸும் பி டூ கேஸும் என்ன பண்ணுது அப்படின்னா ஒன்னோட ஒன்று கொலிஷன் ஆகணும். கொலிஷன் ஆனால் தான் நமக்கு ஏபி அப்படின்ற ப்ராடக்ட் வந்து ஃபார்ம் ஆகும். பட் எல்லா கொலிஷனும் வந்து ப்ராடக்ட்டை ஃபார்ம் பண்ணுமா அப்படின்னா ஃபார்ம் பண்ணாது. அது அந்த மோதுற அந்த ஸ்பீட் வந்து ஒரு குறிப்பிட்ட எனர்ஜி அளவுக்கு இருந்தால் தான் ப்ராடக்ட் வந்து ஃபார்ம் ஆகும். அதுதான் இப்போ நம்ம கிராஃபாக இங்கே போட்டு காமிச்சிக்கிறாங்க. அதாவது இங்கே பாருங்கள், ஒய் ஆக்சிஸில் பொட்டன்ஷியல் எனர்ஜி கொடுத்துருக்காங்க, எக்ஸ் ஆக்சிஸில் வந்து ரியாக்ஷன் ப்ராக்ரஸ் கொடுத்துருக்காங்க. பொட்டன்ஷியல் எனர்ஜினா நிலையாற்றல்னு சொல்லிட்டு நீங்கள் தமிழில் படிப்பீங்க. அப்போ ஏ டூக்கும் ஏ டூ கேஸுக்கும் பி டூ கேஸுக்கும் ஒரு நிலையாற்றல் இருக்குது. ஓகே, இயக்க ஆற்றல்னு சொல்லலாம். ஓகேவா? ஆக முதல்ல ஒரு ஆற்றல் இருக்குது, அதை வச்சு அது என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா மோதிட்டு இருக்கு. பட் ஆனால் ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில், இந்த ரேஞ்சில் வந்து மோதும் போது தான் என்ன ஆகுது அப்படின்னா அந்த மோதல் தான் என்ன பண்ணுது, ப்ராடக்ட் வந்து ஃபார்ம் பண்ணி விடுது. எப்படி நம்ம ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு அப்புறம் மோதனா ஏர் பேக் ரிலீஸ் ஆகும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு அப்புறம் இந்த கொலிஷன் ரேட் இருந்தால் தான், மோதல் விகிதம் இருந்தால் தான் ஏ ஏ கேஸும் பி கேஸும் கம்பைன் ஆகிட்டு நமக்கு ஏபின்ற ப்ராடக்ட் வந்து ஃபார்ம் ஆகுது. அந்த எனர்ஜிக்கு தான் ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, பேர் வச்சிருக்காங்க இஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர்.
தமிழை வந்து கிளர்வுறு ஆற்றல், ஆக்டிவேஷன் எனர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு பேர். நல்லா கவனிக்கணும். எல்லா ரியாக்டன்ட்டும் ஒன்னோட வந்து கொலிஷன் ஆகுது. ஏன்னா கேஸு கொலிஷன் ஆனால் தான் ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். பட் எல்லா கொலிஷனும் ப்ராடக்ட்டை ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா பண்ணாது. ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேலே அதனுடைய கொலிஷன் வந்து இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட எனர்ஜி ரேஞ்சுக்கு மேலே அதனுடைய கொலிஷன் ரேட் வந்து இருக்கணும். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஆற்றலுக்கு மேலே அதனுடைய மோதல் விகிதம் வந்து இருக்கணும். எப்படி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே மோதும் போது தான் நமக்கு ஏர் பேக் ரிலீஸ் ஆகும்னு சொன்னோம், அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஆற்றலுடைய அளவுக்கு மோதும் போது தான் ப்ராடக்ட் விளைபொருள் வந்து ஃபார்ம் ஆகுது. அப்போது அந்த ஆற்றல் தான் என்னன்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா இஏன்னு பேர் வச்சிருக்காங்க. இஏனா கிளர்வுறு ஆற்றல், ஆக்டிவேஷன் எனர்ஜி. இதை நல்லா படிச்சுக்க போறீங்க. இங்கே பாருங்க, வினை நிகழ வேண்டுமெனில் மோதலுறு மூலக்கூறுகள் ஒரு குறிப்பிட்ட அளவு குறைந்தபட்ச ஆற்றலை பெற்றிருக்க வேண்டும். குறைந்தபட்ச ஆற்றல்னா இதுதான், இதுவரையிலும் பெற்றிருந்தோம். இதுக்கு மேலே பெற்றிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலே இருந்தாலும் என்ன ஆகும் அப்படின்னா ஈஸியாக வந்து ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகும். அப்போ அந்த குறைந்தபட்ச ஆற்றல் தான் என்னன்னு சொல்றாங்க, கிளர்வுறு ஆற்றல் என்று அழைக்கப்படுகின்றது. இங்கிலீஷ்ல பாருங்க, in order to react the colliding molecules must possess a minimum energy called activation energy. Minimum energy, ஒரு குறைந்தபட்ச எனர்ஜி இருந்தால் தான் அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கொலிஷன் வந்து ப்ராடக்டை ஃபார்ம் பண்ணும், அந்த மோதல் வந்து ப்ராடக்டை ஃபார்ம் பண்ணும். சரியா? அதே மாதிரி இதையும் தெரிஞ்சு வச்சுங்க. வினையின் வேகம் என்பது ஒரு லிட்டர் கன அளவில் ஒரு வினாடியில் மோதலுறும் மூலக்கூறுகளுடைய எண்ணிக்கை, அதுதான் மோதல் வீதம்னு சொல்றோம். மோதல் வீதம்னா என்னன்னு கேட்பாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு அளவு எடுத்துக்கிறோம். ஒரு லிட்டர் கன அளவுல ஒரு செகண்ட்ல எவ்வளவு மூலக்கூறுகள் மோதுதோ அந்த கவுண்டிங் தான் மோதல் வீதம்னு சொல்றோம். சரியா? ஒரு வரையறை, இது டெஃபினேஷன் ஞாபகம் வச்சுங்க. மெயினா இது ரொம்ப நல்லா படிச்சுங்க. இஏனா ஆக்டிவேஷன் எனர்ஜி, கிளவுறு ஆற்றல். அதாவது ஏ என்ற வினைபடு பொருள் பி என்ற வினைபடு பொருள் கூட சேர்ந்து விளைபொருளை தரதுக்கு இது ரெண்டுத்துக்கும் இருக்க வேண்டிய குறைந்தபட்ச ஒரு ஆற்றல் அது இருந்தால் தான் அது மோதும். அந்த ஆற்றல் தான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா கிளர்வு ஆற்றல்னு சொல்றோம். குறைந்தபட்ச ஆற்றலை பெற்றிருக்க வேண்டும், அதுதான் கிளர்வு ஆற்றல்னு சொல்றாங்க. சரியா? இது புரிஞ்சிச்சா? இது வரைக்கும் என்ன பார்த்தோன்றதை நான் ஒரு மாதிரி ரிவிஷன் பண்றேன் பாருங்க. மோதல் கொள்கைனா என்னன்னு சொல்லிட்டு ஒரு அறிமுகம் கொடுத்தேன். வாயு நிலைமை மூலக்கூறுகள் இது பொருந்தும்னு சொன்னேன். அதுக்கு வினை வேகம் எப்படி எழுதணுன்றதை நம்ம எழுதிட்டோம். அதுல மோதல் வீதம்னா என்ன, கொலிஷன் ரேட்னா என்னன்றதை நம்ம படித்தோம். அதுக்கான வரையறையும் இப்போ நான் சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எப்படி வந்து கான்சன்ட்ரேஷன் இருந்தால் எப்படி மோதல் நிகழும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். ஏர் பேக் வந்து எவ்வளோ ரேஞ்சுக்கு அப்புறம் மோதல் நிகழ்ந்தா ஏர் பேக் ரிலீஸ் ஆகும் அப்படின்றத நம்ம ஒற்றுமையாக ஒப்பீடு அளவை வச்சுக்கிட்டு அதே மாதிரி ஏவும் பியும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே மோதனா தான் அது ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகும். அந்த மோதுறதுக்கு அதுக்கு தேவையான ஒரு குறைந்தபட்ச ஆற்றல் தான் நம்ம ஆக்டிவேஷன் எனர்ஜின்னு சொல்லிட்டு படிச்சிருக்கோம். இது வரலும் புரியுதா? ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இந்த விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இது வரலும் உங்களுக்கு மோதல் விகிதம்னா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சாச்சு, ரைட்டா? அந்த மோதல் விகிதம், அதாவது கொலிஷன் ரேட் அப்படின்றது என்னன்னு நம்ம தெரிஞ்சுட்டோம் இல்லையா? இப்போதான் ஒரு வரையறை கூட படித்தேன் அதுக்கு மோதல் வீதம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. எஃப்ன்றது தான் அந்த ஃபேக்டர், அதாவது கொலிஷன் கொலிஷன் ரேட் இருக்கு இல்லையா, அதுக்கு உண்டான ஃபேக்டர், மோதல்களின் விகிதம். அது வந்து ஸ்மால் எஃப்ல குறிப்பிடுவாங்க. இங்க பாருங்க, effective collision, fraction of effective collision, fraction of effective collision அதுக்கு பேரு. ஓகே, இங்க தமிழ்ல வந்து வெறும் மோதல்களின் விகிதம்னு கொடுத்துட்டாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து அழகாக கொடுத்துறாங்க பாருங்க, ஃப்ராக்ஷன் ஆஃப் எஃபெக்டிவ் கொலிஷன். எஃபெக்டிவ்னா என்ன அர்த்தம்? அதாவது ரொம்ப இந்த குறைந்தபட்ச எனர்ஜி சொன்னேன் இல்லையா, இஏ, அந்த எனர்ஜிக்கு மேலே மோதுறது தான் எஃபெக்டிவ் கொலிஷன். ஓகே, அதான் வந்து சொல்கிறாங்க பாருங்க, ஃப்ராக்ஷன் ஆஃப் எஃபெக்டிவ் கொலிஷன். அது வந்து எஃப்னு பேர் வச்சாங்க, ஃப்ராக்ஷன்னா எஃப். இங்கே வந்து மோதலுடைய விகிதம், வினை நிகழ காரணமானவையும் மோதலுடைய விகிதம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, F equal to E power minus E A by R T. சரியா? ஸோ இப்போ இதுலேயே வந்து அந்த இஏன்ற விஷயம் வந்துச்சு பாருங்க. இஏனா என்ன அப்படின்னா ஆக்டிவேஷன் எனர்ஜி, கரெக்டா? ரைட். மற்றதெல்லாம் என்னன்றது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் பாருங்க. எஃப்ன்றது பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம சொன்னோம், ஃப்ராக்ஷன் ஆஃப் எஃபெக்டிவ் கொலிஷன்ஸ், வினை நிகழ காரணமான மோதலினுடைய விகிதம். இஏ என்பது கிளர்வுறு ஆற்றல், இங்கிலீஷ் வந்து ஆக்டிவேஷன் எனர்ஜி, ஆர்ன்றது கேஸ் கான்ஸ்டன்ட், டின்றது வெப்பநிலை. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இந்த ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ இதுவரையிலும் சொன்னது வந்து நிறைய ஒரு டூ மார்க் த்ரீ மார்க்லாம் சேர்ந்துருக்கும். அப்போ மோதல் வீதம்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்டால் நீங்கள் சொல்லணும், கிளர்வு ஆற்றல்னா என்னன்னு கேட்டால் நீங்கள் சொல்லணும். அடுத்தது எஃப் ஃப்ராக்ஷன் ஆஃப் எஃபெக்டிவ் கொலிஷன்ஸ்னா என்னன்னு கேட்டால் அதுக்கு சமன்பாடு நீங்கள் எழுதணும், F equal to E power of minus E A by R T அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? இதனுடைய கால்குலேஷனுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. இதனுடைய கால்குலேஷனுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது ஒரு ஹண்ட்ரடு ஹண்ட்ரட் கெல்வின் வெப்பநிலையில ஹண்ட்ரட் கிலோஜூல் மோல் இன்வெர்ஸ் கிலோஜூல் ஆற்றல் இருக்க ஒரு வினைக்கு எஃப் உடைய மதிப்பு எப்படி கால்குலேட் பண்ணால் நீங்கள் எழுதி காமிச்சிக்கிறாங்க. த்ரீ ஹண்ட்ரட் கெல்வின், ஓகே நான் ஹண்ட்ரட்னு சொல்லிட்டேன். த்ரீ ஹண்ட்ரட் கெல்வின் வெப்பநிலையில் ஹண்ட்ரட் கிலோஜூல் பர் மோல் இன்வெர்ஸில், அதாவது அந்த எனர்ஜியில் ஆக்டிவேஷன் எனர்ஜியில் எப்படி நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறது? அப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. டெம்பரேச்சர் கொடுத்துருக்காங்களா three hundred kelvin, activation energy E A கொடுத்துருக்காங்களா எவ்வளோ நூறு கிலோஜூலா. நமக்கு வந்து ஆர் கேஸ் கான்ஸ்டன்ட் வேல்யூ வந்து நமக்கு தெரியும், ஃபிசிக்ஸ்லாம் படிச்சிருப்போம். அப்போ எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். F equal to E power minus E A, activation energy எவ்வளோ கொடுத்தாங்க, ஹண்ட்ரட் கிலோஜூல் கொடுத்தாங்க இல்லையா. கிலோனா எவ்வளோ, தௌசண்ட் இல்லையா. அப்போ என்ன பண்ணிடுறாங்க, நூறு இன்ட்டு தௌசண்ட் அப்படின்னு போட்டுறாங்க. ஏன்னா ஜூலில் கன்வெர்ட் பண்ணிடுறாங்க, வேறு எதுவும் இல்லை. கிலோ ஜூலை வந்து ஜூலாக எழுதிக்கிறாங்க. Ten power three into joule mole power minus one divide by gas constant value வந்து eight point three one four joule kelvin inverse mole inverse into three hundred kelvin, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா இ பவர் மைனஸ் ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அது அப்ராக்சிமேட்டாக எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா four into ten power minus eighteen அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் வருது. Okay, E power minus fourteen answer வரும். அதுக்கு நீங்கள் வேல்யூ வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லாகர்தமிக் இருக்கு இல்லையா, அந்த லாகர்தம் வேல்யூ நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா four into ten power minus eighteen வருது. ஸோ இதை வச்சு இங்கே ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறாங்க பாருங்க. பத்தினெட்டுக்கு மைனஸ் பதினெட்டு மோதல்கள் நிகழும் போது அதில் நாலே நாலு மோதல் மட்டும்தான் வினைபடு பொருள் விளைபொருளாக மாறுறதுக்கு தேவையான ஆற்றலை பெற்றிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இது என்ன சார் கொஞ்சம் புரியாமல் இருக்கு? Ten power eight out of ten power eighteen collision, இங்கே வந்து டென் பவர் மைனஸ் எயிட்டீன் வந்திருக்கு, இங்கே வந்து டென் பவர் எயிட்டீன் கொடுத்துருக்காங்க. Ten power eighteen collision only four collisions are sufficient energetic to convert reactant to ப்ராடக்ட்னு கொடுத்துருக்காங்க.
This fraction of collision is further reduced due to அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நமக்கு ஒரு விளக்கம் கொடுக்க போகிறாங்க. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ நமக்கு இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் எஃபெக்டிவ் கொலிஷன் கண்டுபிடிச்சாங்க இல்லையா, அதாவது நிறைய மோதல் நிகழ்ந்தாலும் கூட அதில் என் எத்தனை மோதல்கள் வந்து நமக்கு வந்து ப்ராடக்ட் ஃபார்ம் பண்ணுறதுக்கு சாதகமாக இருக்குது, கிளவுகள் ஆற்றலாம் பெற்று இருக்கு அப்படின்றத கேல்குலேட் பண்ணுறாங்க. இந்த ஃபார்முலாவில் போட்டு ஒரு சின்னதாக ஒரு அவங்களே ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ கொடுத்துட்டு கேல்குலேட் பண்ணும்போது என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, டென் பவர் எயிட்டீன் கொலிஷன் பத்தினடுக்கு பதினெட்டு மோதல் இருக்கும்போது அதில் வெறும் நாலே நாலு மோதல்கள் மட்டும்தான் ப்ராடக்ட் ஃபார்ம் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு ரொம்ப புரியல அப்படின்னா பரவாயில்ல விட்டுருங்க, இந்த சமன்பாடு மட்டும் நான் படித்தா போதும். இல்லை சார் கொஞ்சம் புரியுற மாதிரி இருக்குது அப்படின்னா இன்னொன்று நான் சொல்கிறேன், அதையும் பார்த்து புரிஞ்சுங்க. இது நம்ம புக்கில் இன்ட்ரடக்ஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் கொண்டு கொடுத்துறாங்க. டூ நைன்டி எயிட் கெல்வினில் ஒரு ஏடிஎம் ப்ரெஷரில் ஒரு மூலக்கூறு வந்து ஒரு வினாடியில் பத்தின் அடுக்கு ஒன்பது மோதல்கள் உட்படதான் நம்ம எடுத்துப்போம். அதாவது இந்த வாட்டர் கேனே நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ இந்த வாட்டர் can வந்து டூ நைன்டி எயிட் கெல்வின் அறை வெப்பநிலை ஒன் ஏடிஎம் ப்ரெஷரில் இது உள்ள ஒரு கேஸ் மூலக்கூறு இருக்குன்னு வச்சுங்களேன். அது ஒரு செகண்டுக்கு பத்தின் அடுக்கு ஒன்பது மோதல்கள் வந்து உள்ளே ஈடுபடுது அப்படின்னா, அதாவது பத்தின் அடுக்கு ஒன்பது மோதல்கள் வந்து ஈடுபடுது அப்படின்னா, அப்போ அது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது வினாடியில ஒரே ஒரு மோதல் நடக்கிறதா தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்றாங்க. இதுவும் புரியல இல்லையா? நான் இன்னும் சிம்பிளா சொல்றேன் பாருங்க. இந்த பத்தின் அடுக்கு ஒன்பதுனா நம்ம கணக்கு வேணாம், வெறும் பத்து மட்டும் வச்சுப்போம். இப்போ இது உள்ள ஒரு கேஸ் இருக்கு, அது உள்ள வந்து பத்து மோதல் பண்ணுது. எவ்வளோ? ஒரு வினாடிக்கு பத்து மோதல், கரெக்டா? அப்போ ஒரு மோதலுக்கு எவ்வளோ அப்படின்னா நீங்க அப்படியே ஒன் பைல கொண்டு போகலாம் இல்லையா? நல்லா கவனிங்க, ஒரு வினாடிக்கு பத்து மோதல். அப்போ ஒரு மோதல்னா ஒரு வினாடி டிவைட் பை பத்து அப்படின்னு சொல்லிட்டு வருமா? அப்போ பாயிண்ட் ஒன்னுன்னு சொல்லிட்டு வருமா? அந்த பாயிண்ட் ஒன்னு நம்ம எப்படி பண்ணலாம்? டென் பவர் மைனஸ் ஒன்னு எழுதலாமா? அதை தான் இவங்க டென் பவர் மைனஸ் நைன் எழுதியிருக்காங்க. ரொம்ப குழம்பக்கூடாது, இது உங்களுக்கு புரியுதுக்காக சொன்னேன். சார் தலையை பிச்சுக்கிற மாதிரி இருக்குது சார், வேணாம் சார் விட்டுருங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பரவாயில்ல விட்டுருங்க. ஏன்னா இது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா இங்கே சொல்கிற இந்த வேர்டு வந்து உங்களுக்கு புரியும். பத்தினடுக்கு மைனஸ் எயிட்டீன் போட்டிருக்காங்க ஆன்சரில். ஆனால் இங்கே பத்தினடுக்கு அதை ten to power of eighteen கொலிஷனில் only four மட்டும்தான் சார் வந்து எஃபெக்டிவ் கொலிஷனாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறாங்க இல்லையா, அது புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொன்னேன். ஓகே, இல்லை எதுவுமே வேணாம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஃப் எஃப் வேல்யூ மட்டும் படிச்சுங்க. இதுவரையிலும் என்ன பார்த்துருக்கோம்? What is collision theory, collision தியரியில் collision ரேட்னா என்னன்னு பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆக்டிவேஷன் எனர்ஜினா என்னன்னு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் எஃப் ஃபேக்டர், அதாவது ஃப்ராக்ஷன் ஆஃப் எஃபெக்டிவ் கொலிஷன் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கரெக்டாக? இதனுடைய கண்டினியூவேஷன் தான் ரொம்ப முக்கியம், ரைட்டா? அப்படி மோதல் வந்து நிகழுதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, நிறைய மோதல் நிகழ்ந்தாலும் கூட ஏன் ரொம்ப கம்மியான அளவில் நிகழ்கிற மோதல் மட்டும்தான் ப்ராடக்டை ஃபார்ம் பண்ணுது? இப்போ கூட ஒன்று சொன்னாங்க பாருங்க இதுக்கு முன்னாடி, பத்தினடுக்கு பதினெட்டு மோதல் நிகழ்ந்தாலும் கூட அதில் வெறும் நாலு மோதல் மட்டும்தான், நாலு கொலிஷன் மட்டும்தான் ப்ராடக்டை ஃபார்ம் பண்ணுது. ஏன் மீதி கொலிஷன்லாம் ப்ராடக்டை ஃபார்ம் பண்ண மாட்டேன்னா அதுக்கு உண்டான ஒரு அழகான எக்ஸ்பிளனேஷன் தான் எங்கள் புக்கில் கொடுத்துறாங்க பாருங்க. இப்போ இது ஏ டூ மாலிகுல், இது பி டூ மாலிகுல். ஓகே, இது ரெண்டும் மோதும் போது சைட் வைஸில் வந்து மோதிச்சுன்னு வச்சுங்களேன். அதாவது இப்படி ஏவும் இப்படி பியும் வந்து சைடில் வந்து இப்படி மோதிச்சு அப்படின்னா டக்குன்னு என்ன ஆயிடுது அப்படின்னா ஏவும் பியும் சேர்ந்து ஏபி, ஏவும் பியும் சேர்ந்து ஏபின்ற ப்ராடக்டை ஃபார்ம் பண்ணிடுது. இதுதான் எஃபெக்டிவ் மோதல், இதுதான் ஒரு கரெக்டான மோதல், நல்ல ஒரு கொலிஷன் இதுதான். ஆனால் இங்கே ஒன்று காமிச்சிருக்காங்க பாருங்க, ஏ டூ மாலிகுல் இப்படியும் பி டூ மாலிகுல் வந்து இப்படியும் மோதிச்சுன்னு வச்சுங்க, என்ன ஆயிடுதுன்னா அப்படியே இப்படி விலகி போயிடுது, ப்ராடக்ட்டை ஃபார்ம் பண்ண மாட்டேங்குது. இப்படி வந்து மோதினா விலகி போயிடுது. நல்லா இங்கே பாருங்க, என் கையை பாருங்க, இப்படி வந்து மோதினா என்ன ஆயிடுதுன்னா அது விலகி போயிடுது. இதே சைட்லாஸ் வந்து மோதிச்சு அப்படின்னா ப்ராடக்ட்டை ஃபார்ம் பண்ணுது. அப்போது என்ன சொல்ற என்ன விஷயம் சொல்ல வராங்க தெரியுமா? நிறைய மோதல்கள் வந்து ஆக்டிவேஷன் எனர்ஜி அதிகமாக இருந்தால் கூட நிறைய மோதல்கள் நிகழுது. ஆனால் எந்த மோதல்கள் மட்டும் ப்ராடக்ட்டை ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா இது மாதிரி பக்கவாட்டில் நடக்கின்ற மோதல்கள் மட்டும்தான் நமக்கு ப்ராடக்டை கொடுக்குதுன்னு சொல்றாங்க. அதுதான் இவங்க இவ்வளோ தூரம் பெருசு பெருசாக சொல்லியிருந்தாங்க நமக்கு. இதில் பதினெட்டுக்கு பதினெட்டு மோதல் நிகழ்ந்தாலும் கூட வெறும் நாலு மோதல் மட்டும்தான் விளைபொருளாக மாறதுக்கு தேவையான ஆற்றலை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இந்த விஷயத்தை தான் நம்ம ஒரு வார்த்தையால குறிப்பிட போறோம், திசைப்போக்கு அல்லது இட அமைவு காரணி. திசைப்போக்கு இட அமைவு காரணி, அதை வந்து ஸ்மால் பி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. Okay, small p. இப்போ மூணு விஷயம் நம்ம பார்த்துருக்கோமா, நல்லா கவனிக்கணும். மூணு விஷயம் என்னென்னு நான் சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட், இந்த வினைக்கு கொலிஷன் ரேட்டு, மோதல் வீதம் அப்படின்றத ஒன்று பார்த்தோம். அதாவது நார்மலாக சொல்கிற மாதிரி இதை வந்து கான்சன்ட்ரேஷன் கே கான்சன்ட்ரேஷன் வச்சும் இது ரேட் கான்ஸ்டன்ட் கே வச்சும் இல்லாமல் புதுசாக ஒரு இசட்னு ஒன்று வேல்யூ போட்டு அது ஏன் சொல்கிறோம் அப்படின்ற விஷயத்தை நான் சொன்னேன்னா, ரெண்டாவது இந்த மாதிரி ஆக்டிவேஷன் எனர்ஜி அப்படின்றத சொல்லி அது சம்மந்தப்பட்ட எஃப் எஃப் சமன்பாடு நான் சொன்னேன்னா, அதாவது ஃப்ராக்ஷன் ஆஃப் எஃபெக்டிவ் கொலிஷன், வினை நிகழ காரணமாக அமையும் மோதல்கள் விகிதம் நம்ம இது படிச்சோமா, இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்துச்சா. நெக்ஸ்ட் எப்படி மோதுது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இதுதான் இதுக்கு என்ன ஒரு சிம்பிள் கொடுக்குறோம் அப்படின்னா பி அப்படின்றது ஒன்று சிம்பிள் கொடுக்குறோம். அதுக்கு என்ன பேருனா இட அமைவு காரணி. அதுக்கு வரையறை இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, தகுந்த திசை போக்குடன் அமைந்துள்ள வினை நிகழ காரணமாக உள்ள மோதல்களின் எண்ணிக்கையே இட அமைவு காரணி தருகிறது. அப்போ இந்த வினையுடைய வேகம் வந்து மூணு ஃபேக்டரை பொறுத்து இருக்கு. இட அமைவு காரணி பி, எஃப் அந்த fraction of collision collision rate இருக்கு இல்லையா, அது வினை நிகழ காரணமான சாதகமாக மோதலுடைய வீதம். அப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு மோதல் வீதம் ஒன்று கண்டுபிடிச்சோம் பாருங்க. இந்த மூணு விஷயமும் வினை வேகத்துக்கு சம்பந்தமா இருக்கு, அதுக்கு காரணமா இருக்குன்றது தான் இங்க மேல இருக்க பேராகிராஃப்ல சொல்லியிருப்பாங்க. ஓகே, திசை போக்கு ஓரியன்டேஷன் அப்படின்றதான் இங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நீங்க இதுல இருந்து எழுதினாவே போதும். அப்போ இந்த A two plus B two gives A B என்ற வினையினுடைய வேகம் எப்படி இருக்கு அப்படின்னா, எதுக்கு ஈக்குவலா இருக்கு அப்படின்னா பி இன்ட்டு எஃப் இன்ட்டு மோதலுடைய வீதம். So P into F into மோதலுடைய வீதம், பி இன்ட்டு எஃப் இன்ட்டு மோதலுடைய அதாவது கொலிஷன் ரேட். இது நல்லா ஞாபகம் வச்சிட்டிங்களா? இப்போ வினை வேகம்ன்றதுக்கு நம்ம நார்மலாக எப்படி எழுதுவோம்? இதை இங்கே சொன்ன பாருங்க, வினை வேகம் ரேட் ஆஃப் the reaction நம்ம எப்படி எழுதிக்கிறோம்? First rate of the reaction K equal to, அதாவது rate equal to K into concentration of A two concentration of B two. அப்போ இந்த வினை வேகம்ன்றத பதிலாக இது எதுவுமே அங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாமா? ரைட், அதான் சப்ஸ்டியூட் பண்ண போறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா கவனிங்க, ஈஸி தான், ரொம்ப ஈஸி தான். ரைட், நான் உங்களுக்கு அப்படியே இதை சப்ஸ்டியூட் பண்ணி காமிக்கிறேன், தெரிஞ்சு வச்சுங்க, நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. வினை வேகம் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா ஓகே, இப்படி சொன்னோமா? ரைட். இப்போ எது இதெல்லாம் கேன்சல் ஆகும் அப்படின்னு பாருங்க. இந்த ஏ டூ பி டூ, இந்த A two B two cancel ஆகிடுமா? மீதி இது மட்டும் அப்படியே எழுதுறாங்க பாருங்க. அதாவது வினையின் வேகம், அதாவது K equal to P into E power minus E A by R T into Z. மீதெல்லாம் கேன்சல் ஆகிடுமா? அதுதான் இவங்க இப்படி சொல்கிறாங்க பாருங்க. ஒன்று ரெண்டையும் ஒப்பிட்டு இது மாதிரி ஒரு ஃபைனல் ஈக்குவேஷன் தராங்க. K equal to P into Z into E power minus E A by R T. அவ்வளோதான். இதுதான் மோதல் கொள்கையில நம்ம வினைவேக மாறிலிக்கு உண்டான சமன்பாடு. நல்லா படிச்சு ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். K equal to P into Z E power minus E A by R T. So இதுக்கு என்னென்ன விஷயன்றது நம்ம தெரியும். கேன்றது என்ன சொன்னோம்? ரேட் கான்ஸ்டன்ட் ஃபார் இந்த கேசியஸ் ரியாக்ஷன். பின்றது என்ன சொன்னோம் அப்படின்னா இங்கே இட அமைவு காரணின்னு ஒன்று சொன்னோம் இல்லையா, இட அமைவு காரணி. இசட்ன்றது பார்த்தீங்கன்னா மோதல் வீத காரணி. இன்றது அது ஒரு மடக்கை. இஏ என்பது கிளவுறு ஆற்றல், ஆர் என்பது வாயு மாறிலி, டி என்பது வெப்பநிலை. இதுதான் இங்கிலீஷ் மீடியத்தில் இப்படி கொடுத்துக்கிறாங்க. ப்ராப்பர் அலைன்மெண்ட் வந்து இதுதான், எஃபெக்டிவ் கொலிஷன் வந்து இதுதான், இன்எஃபெக்டிவ் கொலிஷன் இது, இது ரியாக்டன்ட் வந்து இம்ப்ராப்பர் அலைன்மெண்ட்ல வர்றது, நமக்கு ரியாக்டன்ட்டாகவே திரும்ப கிடைக்கிறது, இது ப்ராடக்ட்டு, ரைட்டா? அதுதான் வந்து சொல்கிறாங்க பாருங்க. எஃபெக்டிவ் கொலிஷன் எஃப்னு சொல்கிறாங்க, ரைட்டா? அது வந்து ஸ்டெரிக் ஃபேக்டர் பி அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. இட அமைவு காரணிக்கு இங்கிலீஷில் வந்து ஸ்டெரிக் ஃபேக்டர் பி, ரைட்டா? மற்றபடி எல்லாமே ஃபார்முலாலாம் சேமாக இருக்கும். ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் இந்த ஒரு டயக்ராமை வந்து வரைகிறதுக்கு மற மறக்காதீங்க. இதான் வந்து வினை நிகழ் மோதல்னா இதான் ரொம்ப எஃபெக்டிவான கொலிஷனு, இது வந்து வினை நிகழா மோதல் அப்படின்றத ஞாபகம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும், ரைட்டா? ஸோ அதுதான் இந்த final equation K equal to P into Z E power minus E A by R T, ரைட்டா? ஸோ இதுவரையிலும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. இதுவரையிலும் நான் சொன்னது என்ன அப்படின்னா கொலிஷன் தியரி ரொம்ப கொஞ்சம் முக்கியமான தியரி இது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த கொலிஷன் தியரி எதுக்காக கொண்டு வரப்படுது அப்படின்னா கேசியஸ் ரியாக்ஷனுக்கு. அந்த கொலிஷன் ரேட்லேருந்து ஆரம்பிச்சு இதெல்லாம் நம்ம சொன்னது எல்லாத்தையும் நீங்கள் மறுபடியும் ஒரு முறை ஃபார்வர்ட் பேக்வேர்ட் பண்ணி நீங்கள் கேளுங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேட்டிங்கன்னா நிச்சயமாக மனசில் பதிஞ்சிரும். ஆக்டிவேஷன் எனர்ஜி என்னன்னு பார்த்தோம், அதுக்கப்புறம் எஃப்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம், அதாவது வினை நிகழ காரணமாக அமையும் மோதலுடைய விகிதம் எஃப்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இட அமைவு காரணி, அப்புறம் அதுக்கு உண்டான விநியோக சமன்பாடு, விநியோக மாறிலிக்கு உண்டான சமன்பாடு K equal to P into Z E power minus E by ஆர்டின்றதை தெரிஞ்சுக்கிட்டோம், சரியா? அடுத்த வகுப்புல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹரிணியஸ் சமன்பாடு அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இது வரலும் நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் நல்லா படிச்சிடுங்க, நல்லா நினைவில் வைங்க, எழுதி எழுதி பாருங்க, அப்போ தான் மனசில் பதியும். அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.